அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா ஃபாத்திஹாவை இப்படி ஓதுவதால் இவ்வளவு சிறப்புகளா? அல் குர்ஆனிலே Allah கூறுகிறான், நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களை உடைய அல்ஹம்து என்ற ஃபாத்திஹா சூராவையும் இந்த மகத்தான குர்ஆனையும் தந்திருக்கிறோம். சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி வரும் ஹதீஸ்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவில் உடல், மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் மருந்து உள்ளது. இது போன்ற வேறு சூரா தௌராத்திலோ இஞ்சிலிலோ ஜபூரிலோ குர்ஆனின் வேறு பகுதியிலோ கிடையாது என ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. சுபுஹு தொழுகையின் சுன்னத்திற்கும் ஃபர்லுக்கும் இடையில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதிலுள்ள கடைசி மீமை அல்ஹம்துடன் சேர்த்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கி கடைசி ஆமீன் வரை 41 முறையும், முன்னர் 11 தடவை சலவாத்தும் அதற்கு பின்னர் 11 தடவை சலவாத்தும் ஓத வேண்டும். இது மிக பயனளிக்கும் அமலாகும். இதனால் இம்மை மறுமையில் எண்ணற்ற பிரயோஜனங்கள் ஏற்படுகின்றன. கஷ்டங்கள், கால்வலி, மூட்டு, முழங்கால் வலிகள் நீங்கி விடுகின்றன. இது அனைத்தையும் உள்ளடக்கிய ஓர் அருமருந்து போன்றதாகும். மேலும் இது மிகுதியான பெரியார்களின் அன்றாட வளமையான அமலாக இருந்து வருகிறது. ஒரு நோயாளிக்கு அல்லது சூனியம் பிடித்தவருக்கு இந்த சூறாவை மேற்கூறிய முறையில் ஓதி தண்ணீரில் ஓதி குடிக்க வைத்தால் இன்ஷா Allah ஷிஃபா கிடைக்கும், அதாவது குணப்படுத்தும். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.